அன்பு ஏழாம் வகுப்பு மாணவ செல்வங்களை உங்கள் தம் Annai Anbu அன்புடன் வரவேற்கிறது. இதோ உங்களுக்கான தமிழ் மூன்றாம் பருவம் இயல் ஒன்றின் கவிதைப்பேழை விருந்தோம்பல். வாருங்கள், விருந்தோம்பலை காண்போம்.
தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். நமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பல வகையிலும் சிறப்பித்து கூறி பேசுகின்றன. கடையெழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடல் எவ்வாறு இருக்கிறது என்று அறிவோமா? வாருங்கள். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்து பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். இப்பாடலின் பொருள் பற்றி அறிவோமா? மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் கூட நமது நாடு எவ்வாறு திகழ்ந்தது என்று இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. பாரி மகளிரான அங்கவை சங்கவையிடம் பாணர்கள் தங்களுக்கு உணவு வேண்டி இறந்து நின்றனர். இறந்து என்றால் வேண்டி, உணவு வேண்டி நிற்கின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனராம். பொன் என்றால் என்ன? தங்கம். அப்பொழுது அதனால் பொருளேதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். அந்த சூழ்நிலையில் வறட்சியான காலத்தில் கூட வறுமை என்பதே அறியாத நாடாக
நமது தமிழகம் மிகச்சிறந்த செல்வாக்கோடு திகழ்ந்துள்ளது என்பதை இப்பாடலின் வாயிலாக நாம் அறியலாம்.
இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகும் ஒன்றிலோ இல் என்பதாகும். அதற்கு என்ன பொருள்? ஒன்றுமில்லாத வீடு எதுவுமே இல்லை
என்பதே இப்பழமொழியின் பொருள் ஆகும். நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் உங்களுக்கான அடுத்த பாடங்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.